மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். ஆடி மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் செவ்வாய் கடக ராசியில நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அதே நேரத்துல அவரோட மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதனும் பஞ்சமாதிபதியான சூரியனும் கூடியிருக்காங்க. சுகஸ்தானத்துல மூன்று கிரகங்களும் சேர்ந்திருக்கிறது ஒரு வகையில யோகம். புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால குடும்பத்துல நல்ல சம்பவங்கள் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். உடன் இருப்பவங்களால ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். பயணங்கள் பலன் தரும் விதத்துல அமையும். தாய் வழி ஆதரவு பெருகும். தொழில் பங்குதாரர்கள் உங்கள் குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. அரசியலில் பிர பிரவேசிக்க ஆயத்தம் செஞ்சவங்களுக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். தனாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்துல வீற்றிருக்கிறது யோகம். அவரை குரு பகவான் பார்க்கிறதுனால பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். கேட்கும் இடத்தில் உதவிகள் கிடைக்கும். சுக்கிர பலம் நல்லா இருக்கும் போது துணிந்து எதையும் செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உருவாகும். அக்கறை செலுத்தாத காரியங்கள்ல கூட ஆதாயம் அதிகமா கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களால் பெருமை சேரும். வங்கிகள்ல நீண்ட நாட்களா எதிர்பார்த்து காத்திருந்த சலுகைகளும் கடன் உதவிகளும் தானாக வந்து சேரும். பின்னோக்கி நகரும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ராகு கேதுக்களோட மாற்றங்களும் இந்த மாதத்துல நிகழ இருக்கிறதுனால சுகஸ்தானத்துல ராகுவும் தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. ஆரோக்கிய தொல்லை ஏற்படாம இருக்கவும் தொழில்ல இருக்கிற தடைகள் அகலவும் தனவரவு திருப்தி அளிக்கவும் நாகசாந்தி பரிகாரங்களை செய்யறது ரொம்பவுமே நல்லது. அதுவும் யோக பலம் பெற்ற நாள்ல உங்களோட சுய ஜாதக அடிப்படையில அனுகூலம் தரும் ஸ்தலங்கள்ல செய்யறது ரொம்பவும் சிறப்பு. முறையான ராகுகேது வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆடி வெள்ளிதோறும் அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்வதும் சிறப்பு. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்மத்திற்கு புதன் செல்றாரு. ஆறுக்கு அதிபதியாக விளங்குற புதன் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது உங்களோட பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். சகோதர வழி சச்சரவுகள் குறையும். பல மாதங்களாக நடைபெற்ற பாக பிரிவினை இப்போது நல்ல முடிவிற்கு வரும். சிம்ம ராசிக்குள்ளேயே ஜூலை முப்பதாம் தேதி புதன் வக்ரம் பெறு பெறதுனால ஆகஸ்ட் ஆறாம் தேதி மறுபடியும் கடகராசிக்கு புதன் வக்ர இயக்கத்துல போறாரு. இதன் விளைவாக மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். உத்தியோக மாற்றங்கள் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அரசு பணி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவங்களுக்கு அது கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சிம்மத்துல ராகுவும் கும்பத்துல கேதுவும் இருந்தாங்க. இப்போ ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்துல ராது ராகுவும் மகரத்துல கேதுவுமா பின்னோக்கி போறாங்க. கடகத்துல ராகு சஞ்சரிப்பது ஒரு வழிக்கு யோகம்தான். கடக ராகு கை நிறைய கொடுப்பார். அதனால பொருளாதாரத்துல மேம்பாடு இருக்கலாம். அதே நேரத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொல்ற நான்காம் இடத்துல ராகு வருவதனால ஆரோக்கியத்திற்காக செலவிடுற சூழ்நிலை உருவாகலாம். பத்தாம் இடத்து கேது தொழில் மாற்றங்களை கொடுக்கலாம். சுய ஜாதகம் பலன் பெற்றிருந்தால் கேதுவால் அதிக பாதிப்புகள் இருக்காது. ஆகஸ்ட் நான்காம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால அஷ்டமத்து சனி பலம் பெறாரு. அதனால இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றங்கள் உருவாகிற சூழ்நிலை உண்டு. உறவினர் பகை அதிகரிக்கும். வீண் விரயங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல வருமான பெ- பெருக்கமும் மூன்றாம் வாரத்துல விரயங்களும் ஏற்படும். ராகு கேது பெயர்ச்சி நன்மை தரும் அப்படின்னு சொன்னாலும் உத்தியோகம் தொழில நிலையற்ற தன்மையை உருவாக்கும். நீண்ட தூர பயணங்களால பலன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போறது நல்லது. தாய்வழி உறவில் விரிசல் ஏற்படும். பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு பெருமைப்படுவீங்க. அதற்கான வேலை வாய்ப்பு கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரலாம். வீடு மாற்ற சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளை அனுசரிச்சு போறது நல்லது. செவ்வாய் விரதமும் அம்பிகை வழிபாடும் செல்வ நிலையை உயர்த்துவதா இருக்கும். துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துல பத்தொன்பது, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. அப்புறம் ஆகஸ்ட் மாதத்துல நாலுல இருந்து ஆறு தேதிகள் வரைக்கும் பத்து, பதினொன்று, பதினாறு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.